வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து ராஜேஸ்வரி அடிச்சிடுறாங்க. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்தாலும் கொஞ்சம் வார்த்தைகள் அதிகமாக விட்டாங்க. தான் அண்ணனை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிட்டாங்க. அதாவது நம்ம மல்லியோட அண்ணனை சும்மா இருப்பாங்களா நம்ம மல்லி? சொல்லுங்க பார்க்கலாம். தான் அண்ணன் என்னை கஷ்டப்பட்டு எவ்வளோ படிக்க வச்சு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு. அப்படிப்பட்ட என் அண்ணனை நீங்கள் அசிங்கமாக பேசுவீங்க, அதெல்லாம் நான் கேட்டுன்னு இருக்கணுமா? இன்னொரு டைம் அண்ணனை பற்றி தப்பாக பேசினா உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்து மேலே பலா பலான்னு அடிச்சு போடுறாங்க. உடனே என் மேலே கை வச்சிட்டு, இப்போவே என் தம்பி வரட்டும், உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்துறேன்டி நாயே, அங்கேருந்து அண்டை பொழிக்க வந்து இங்கே தங்கி நிற்கிற நாய், நீ வந்து என்ன அடிக்கிறியா? நான் என் செல்வாக்கு என்னன்னு தெரியுமா? உங்கள் செல்வாக்கு எதானா கிட்டோம், மரியாதை, தன்னடக்கம், சுயமரியாதை அது எங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்குது. எங்கள் குடும்பத்தில் யாரை பற்றி அசிங்கப்படுத்தினாலும் தாங்க மாட்டேன். யாராக இருந்தாலும் சரி இதே அடி தான், அது நீயாக இருந்தாலும் சரி வேறு யாராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையிலே அப்படியே சும்மா சுட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல், நீ என் மேலே கை வச்சிட்டல, இதுக்கு எல்லாமே நீ பதில் சொல்லண்டி, பதில் சொல்கிறது எங்கே வந்து சொல்லணும், என்ன சொல்லணும் சொல்லு, நான் வந்து எங்கேனாலும் சொல்லிடுறேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீ என்னை அடித்தது தப்பு, அதுக்கு நான் பதிலுக்கு அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. உடனே உன்னால் முடிஞ்சதாக பார்த்துக்கோ, என் குடும்பத்தை பற்றி நீ தப்பாக பேசுவ, உன்னை கொஞ்சம் குழாவின்னு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வராங்க. வந்து மல்லியம்மா என்னாச்சு, ஏன் எங்கள் இவ்வளோ கூச்சல், என்ன பண்ணாங்க ராஜாம்மா, திருப்பி எதனா பிரச்சனைக்கு வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் ராஜாத்தான் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் எங்கள் மல்லியம்மாவை எதான ஒன்று பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன்டியே வா வா உன் மல்லியம்மாவுக்கு அப்படியே உடனே சைன் ஜாப் தட்டுன்னு, நீ பார்த்தியா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு, உன் மல்லியம்மா தான் என்ன அடிச்சா, நீங்கள் எதனா பண்ணாமல் போய் எங்கள் மல்லியம்மா அடிப்பாங்களா, எங்கள் மல்லியம்மாலாம் நல்லவங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் தப்புன்னா தப்புன்னு பட்டுன்னு அடிச்சு கேட்பாங்க, தப்பு இல்லையா அந்த இடத்துல மன்னிப்பு கேட்டு போவாங்க, அப்படிப்பட்ட பக்குவமானவங்க. ஓ ரொம்ப பக்குவம், சரி இவ்வளோ பக்குவம் இருக்கிற உன்னை எதுக்கு மகளாக ஏற்றுக்கினா, உங்கள் அம்மாவும் இறந்து போயிட்டா, இவ வந்து இங்கே வந்து சொத்தை அனுபவிக்கிறதுக்கு உன்னை மகளாவே ஏற்றுனுக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிஞ்சு மனசில் நெஞ்சை வதைக்கிறாங்க. அந்த சமயத்தில் நம்ம தலைவன் வேறு லெவலில் மாஸ் என்ட்ரி கொடுத்துட்றாரு. அப்படியே பின்னாடி வந்து தவட மேலே ஒன்று வைக்கிறாரு. அக்கா எது எது பேசணும் என்னென்ன பேசணும், குழந்தைங்க கருத்தால கொஞ்சம் கூட தெரியுதுல, மேனஸ் இல்லை, அருவில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறான். உடனே என்ன பேசுறது எது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாமல் நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சு ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்குறாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் தப்பு தானே, எந்தெந்த இடத்துல எது எது பண்ணிக்கணுமோ அந்தந்த இடத்துல அதை பண்ணுங்கள், எப்படி எப்படி வாழ்க்கைன்னு சொல்லிட்டு வாழ்க்கையில் எவ்வளவோ தத்துவம் எத்தனை பேரை சொல்லி தந்துட்டு போயிருக்காங்க. அதையெல்லாம் விட்டுட்டு இவங்க முட்டாள்தனமாக இந்த மாதிரி பண்ணிருக்காங்களே. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் இரிட்டேட்டாக இருந்தாலும் மறுபக்கம் சரி இவங்க சொல்கிறதுல பாயிண்ட் இருக்குன்ற மாதிரி தான் யோசிக்கிறதா இருக்குது. அதே சமயத்தில் நம்ம விஜய் வந்து நம்ம மல்லி இதை பார்த்துக்கோ, இதுக்கு மேலே எங்கள் அக்காவை கஷ்டப்படுத்துற மாதிரி எதனா பண்ணுந்தா இந்த வீட்டிலே இருக்க, தயவு செஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு இங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு விசாரிக்காம உங்கள் அக்கா சொன்னதை மட்டும் நீங்கள் எடுத்துன்னு ஒரு பக்கம் தீர்ப்பாக வச்சுன்னு உடனே என் மேலே சண்டைக்கு வரீங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, அது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டோம். என் அக்கா எனக்கு அம்மா மாதிரி, அவங்கள அடிச்சது நீ தப்பு, இனிமேல் அவங்க மேலே கை வச்சு அடுத்த செகண்ட் இந்த இனிமேல் இல்லை இப்போவே அந்த வீட்டை விட்டு வெளியே போ. டே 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 எனக்காக உங்கள் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பிரிவு வரக்கூடாதா, அவள் இருந்துன்னு போகிறா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவளுக்கு சொல்லி புரிய வை, அவ்வளோதான். இந்த குடும்பத்தில் நானும் ஒருத்தி நீங்கள் ஒருத்தி எல்லாமே புரிஞ்சுக்கணும், அண்டர்ஸ்டாண்டிங் தான். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால தான் இவ்வளோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. எப்படியெல்லாம் ஜால்ரா தாட்டுறா பார்த்தீங்களாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஓம குத்தாட்டை குத்தி குத்தி விட்டுட்டு இப்போ வந்து அந்த ஓம குத்தை எடுத்துட்டு உடனே இவ நல்லவ அப்படின்ற மாதிரி சர்டிஃபிகேட் தர மாதிரி நம்ம ராஜேஸ்வரி பேசுகிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து பார்த்தியா எவ்வளோ பக்குவமாக பணிவாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இதுதான் பெரியவங்கன்றது.
அப்படின்னு சொல்லி, சரி இதை முன்னே சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டுக்கலாம்ல, நீ வர்ற வரையும் வெயிட் பண்ணி உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கினதுக்கோசம் ஜால்ரா தட்டுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடா உன் பொண்டாட்டி என்ன என்னென்ன பேசுகிறான்னு சொல்லிட்டு. இதுக்கு தான் நான் அப்போவே சொன்ன விஜய், இந்த மாதிரி லோ கிளாஸ்லாம் நம்ம பொண்ணு எடுத்துக்கூடாது, நம்ம ரேஞ்சுக்கு ஹை ரேஞ்சுக்கு எங்கே எடுத்துக்கணும் தெரியுமா, ஹை ரேஞ்சில் எடுத்துக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசினு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அப்படியே போய் எடுத்துட்டு தானே என்கிட்ட எதுக்கு வந்தீங்க, அப்படியே சும்மா ஓடி வந்தீங்க குடு குடு குடுன்னு. உங்களுக்கு அந்த நேரத்துக்கு நான் தானே இழிச்சி வச்சிருந்தேன், அதனால எங்கிட்ட வந்தீங்க. இப்போ இந்த இழிச்சி வயசோட தேவை முடிஞ்சு போச்சு, அதனால் என்ன அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்துவீங்க, அவமானப்படுத்துவீங்க, உங்கள் அக்காவுக்கு ஜால்ரா தட்டுவீங்க, நான் இந்த இடத்துல முழிச்சு நிற்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. வெளிப்படையாக பேசலை, ஏன்னா அவ்வளோ கஷ்டத்தையும் உள்ளே கூனி குருவி வச்சுன்னு அழுதுன்னு ஓடிடுறாங்க. நம்ம வெண்பா அந்த வார்த்தையெல்லாம் கேட்குறாங்க ஒரு பக்கம், என்னப்பா உங்கள் தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போகிறது, எங்கள் அம்மா இல்லையம்மா என்ன டிஷ்யூ பேப்பரா இல்லை வேஸ்ட் பேப்பரா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து வெண்பா வயசுக்கு தான் அந்த பேச்சு தான் பேசணும், நான் எல்லாப்பா கரெக்டாக தான் போய் பேசுகிறேன், நீங்கள் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு தெரியல, நீங்கள் தப்பு தான் பண்ணிருக்கீங்க, அந்த தப்பை என்றைக்கு உணர்றீங்களோ அன்றைக்கி தான் உங்க கூட பேசுவேன், அது வரையும் உங்க கூட கான்னு சொல்லிட்டு ஓடிடுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.